வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் பதினொன்று செய்நன்றியறிதல். திருக்குறள் நூற்று ஐந்து. உதவி வரைத்தன் உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. முவரதராசனார் விளக்கம். கைமாறாகச் செய்யும் உதவி முன் செய்த உதவியின் அளவை உடையது அன்று, உதவி செய்யப்பட்டவற்றின் பண்புக்கு ஏற்ற அளவை உடையதாகும். சாலமன் பாப்பையா விளக்கம். ஒருவர் நமக்குச் செய்த உதவிக்குத் திரும்ப நாம் செய்வது, அவர் செய்த உதவியின் காரணம், பொருள், காலம் பார்த்து அன்று, உதவியைப் பெற்ற நம் பண்பாட்டுத் தகுதியே அதற்கு அளவாகும். கலைஞர் விளக்கம். உதவி என்பது செய்யப்படும் அளவைப் பொறுத்துச் சிறப்படைவதில்லை, அந்த உதவியைப் பெறுபவரின் பண்பைப் பொறுத்தே அதன் அளவு மதிப்பிடப்படும்.
Chapter eleven Gratitude, Thirukkural Couplet one oh five, The kindly aid's extent is of its worth no measure true, its worth is as the worth of him to whom the act you do. Explanation, the benefit itself is not the measure of the benefit, the worth of those who have received it is its measure.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.